Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு: வேலை எளிமையானது, சம்பளமோ அளவில்லாதது. ஆதார வசனம் நீதிமொழிகள் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் நான்காவது வசனம். தாழ்மைக்கும் கர்த்தருக்கு பயப்படுதலுக்கும் வரும் பலன் ஐஸ்வர்யம், மகிமை, ஜீவனுமா. ஒப்பற்ற தேவ ஜனங்களே, வேலைக்காரன் கூலிக்கு பாத்திரன் தெளிவாக கொடுக்கப்பட்டுள்ளது வேதத்தில். அவனவன் செய்யத்தக்க பலன் அளிக்கிறார். இதையும் நீங்கள் வேதத்தில் வாசித்திருப்பீர்கள். எந்த அளவினால் அளக்கிறோமோ அந்த அளவினால் அளக்கப்படும். விதைத்தால் அறுக்கலாம். எதை விதைக்கிறோமோ, எவ்வளவு விதைக்கிறோமோ அதை சார்ந்தது அறுப்பு. இதற்கு விளக்கம் அதிலேயே இருக்கிறது. கர்த்தர் பெற்றோர்களை கவனிப்பது, கனப்படுத்துவது அவசியம் என்ற கட்டளையோட ஆசீர்வாதத்தையும் இணைத்துள்ளார். எல்லாவற்றுக்கும் ரிவார்டு உண்டு. நல்லது செய்தால் மட்டுமல்ல, தீவினை அக்கிரமம் செய்தாலும் அதற்கு என்ன ரிவார்டு வேதத்தில் பாருங்கள். கர்த்தருக்கு பயப்படுபவர்களுக்குள்ள ஆசீர்வாதங்களை எடுத்து தனியே எழுதி வையுங்கள். சங்கீதம் நூற்றி இருபத்தெட்டு முழுவதும் அவனுக்குரியது. ஆனால் இந்த ஒப்பற்ற ஆசீர்வாதங்கள் ஐஸ்வர்யம், மகிமை, ஜீவன், இந்த மூன்றும் தாழ்மையாயிருப்பவர்களுக்கும் கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களுக்குள் மொத்தமாக கொடுத்து விட்டார். நீங்கள் எந்த ஆசீர்வாதத்தை சொன்னாலும் அது இந்த மூன்று பொட்டலங்களுக்குள் இருக்கும். இவைகள் ஒப்பற்ற ஆசீர்வாதங்கள். முழங்காலிலேயே நின்று வேதம் வாசித்தாலும், மரித்தோரை உயிரோடு எழுப்பி இருந்தாலும் இந்த மூன்றும் இவர்களை நோக்கி போகவில்லை. கர்த்தருக்கு என்னவெல்லாம் பிடிக்கும் என்று லிஸ்ட் எடுத்து பார்த்தால் அவர் அத்தனையும் இந்த இரண்டிற்குள் அடக்கிவிட்டார். தாழ்மையாயிரு, எனக்கு பயந்து நட, அவ்வளவுதான். தாழ்மை, கர்த்தருக்கு பயப்படுதல், இந்த இரண்டுக்குள் எல்லாம் அடங்கிவிட்டது. இது எளிது என்று நினைக்கிறோம், அப்படியும் அல்ல. இது மகா கடினம் என்று தள்ளிவிடவும் வேண்டாம். முடியாது என்பவைகளை கர்த்தர் செய்ய சொல்ல மாட்டார். இவைகளை செய்வதற்கு பெலனும் கிருபையும் அளிக்கிறார். இது பயிற்சியினால் பெற்று தொடர்ந்து செய்ய நம்மால் முடியும். இந்த தாழ்மையும் தெய்வீக பயமும் யோசேப்பின் வாழ்வில் காணலாம். ஆகையால் நீங்கள் படித்து பாருங்கள், கர்த்தர் யோசேப்போடு இருந்தார் என்று நாம் வாசிக்கலாம். நாம் அவனது எல்லையெங்கும் இதை காணலாம். பொதுவாக இந்த இரண்டு குணம் உள்ளவர்களை உலகம் பலவீனர்கள், பிழைக்க தெரியாதவர்கள் என்று கணிக்கிறார்கள். இவர்கள்தான் பலவான்கள். பெருமைக்கு எதிராக இருப்பதுதான் தாழ்மை. அதாவது டோர்மேட் போல எல்லாரும் மிதித்து கொண்டு போக இடம் அளித்தல் என்பது அல்ல, முதிர்ச்சியோடு ஏற்றுக்கொள்ளுதல் எல்லாவற்றையும். அந்த சமயத்தில் சுடுது மடியப்பிடி என்றில்லாமல் எதிராளிக்கு கொஞ்சம் அவகாசம் கொடுத்து அமைதி காத்தல், பொறுமையோடு இருத்தல். எல்லா சந்தர்ப்பத்திலும் நமக்குள் இருக்கும் அந்த தெய்வீக தன்மையை, கிறிஸ்துவின் ஆவியானவர் பண்புகளையே வெளிப்படுத்த முயற்சிக்க வேண்டும். நமது என்று எடுத்து பெருமை பாராட்ட ஒன்றுமில்லைங்க. இயேசுவை பிசாசு பிடித்தவன் என்றார்கள், மனநோய் கொண்டவன் என்றார்கள். இதற்கெல்லாம் சரியான பதிலை கொடுத்துவிட்டு யார் சொன்னார்களோ அவர்களுக்கே தான் ஊழியம் பண்ணினார். இதுதான் தாழ்மையின் பிரதிபலிப்பு. பல ஆண்டுகளுக்கு முன் அதிகாலையில் ஒரு கல்லூரிக்கு முன்பாக ஒரு மாணவன் நின்றான்.
புதிதாக அட்மிஷன் பெற்றவன் ஹாஸ்டலுக்கு போக வேண்டும், பெட்டு பெடுக்கையோடு நின்றான். அந்த வழியாக ஒரு பெரியவர் போனார். இவன் அவரிடம் இந்த ஹாஸ்டலுக்கு போக வேண்டும், எப்படி வழி என்று கேட்டார். அவரோ, தம்பி கொஞ்ச தூரம் போக வேண்டும் என்று வழி சொன்னார். அவனோ, ஐயா இத்தனை எடுத்துக்கொண்டு என்னால் போக முடியாது, தெரியாமல் ஆட்டோவை அனுப்பிவிட்டேன், நான் உங்களுக்கு நல்ல கூலி கொடுக்கிறேன் என்றார். அவர் சரி என்று சொல்லி தன்னுடைய துண்டை சும்மாடாக சுற்றி லக்கேஜை எடுத்துக்கொண்டு அவன் சொன்ன ரூமுக்கே கொண்டு வந்து வைத்தார். அவனும் பணம் கொடுத்தார், பெற்றுக்கொண்டார். காலையில் பதினோரு மணிக்கு இன்று ஆரம்ப நாள், எல்லோரும் ஆடிட்டோரியம் வந்து கூடுங்கள், நமது கல்லூரி முதல்வர் வரவேற்று பேசப் போகிறார் என்றதும் கூடினார்கள். இந்த மாணவன் மயங்கியே விழுகிற நிலைக்கு வந்துவிட்டான். காலையில் தனது பெட்டியை சுமந்து வந்தவர்தான் பிரின்சிபால் என்று பார்த்தவுடன் ஸ்தம்பித்து நின்றான். என்ன தாழ்மை பாருங்கள். காலையிலிருந்து மாலை வரை நமது பேச்சு, செயல், முடிவெடுத்தல் இவைகளை ஆராய்ந்து பாருங்கள். தாழ்மையாய் தேவ பயத்தோடு இருந்தோமா என்று பாருங்கள். சிலரிடம் தோரணையாய் பெருமிதத்தோடு பேசுகிறோம், சிலரிடம் அடக்கி வாசிக்கிறோம். வேண்டாம், இருபத்தி நான்கு மணி நேர கிறிஸ்தவர்களாகவே இருப்போம். எல்லோரையுமே நம்ம ஆத்துமாக்களாகவே பார்க்க வேண்டும். எல்லா ஆத்துமாக்களும் என்னுடையது என்றார். அப்படி என்றால் எந்த ஒரு ஆத்மாவோடு நாம் இடைப்பட்டாலும் அதற்குள்ளே இயேசுவை காண வேண்டும், இயேசுவை காண்பிக்க வேண்டும். இது நமக்கு பிடிக்குதா என்பதை விட என் தகப்பன் இயேசுவுக்கு பிடிக்குமா என்று யோசித்து பேசுங்கள், செய்யுங்கள், முடிவெடுங்கள். இதற்கு பலன் என்ன என்பதை இவர்கள் ஒரு நாளும் நோக்க மாட்டார்கள். இப்படிப்பட்ட தாழ்மைக்கு தெய்வ பயம் இருக்கவர்கள் என்ன பலன், என்ன நமக்கு கிடைக்கும், என்ன நமக்கு என்று நினைக்கவே மாட்டார்கள். ஆனால் தேவனோ நீதியுள்ளவர். பரலோக கணக்கில் இவர்கள் அக்கௌண்டில் நிறைந்திருப்பதை பூலோகத்தில் இவர்களுக்கு திருப்புவார், அனுப்புவார். ஜெபிக்கலாம். தாழ்மையுள்ளவர்களுக்கு கிருபை அளிக்கிற தேவனே, உமக்கு பயந்து நடக்கிறவர்களை உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கிறவரே, இந்த இரண்டையும் காத்து கொண்டவர்களுக்கு ஒப்பற்ற ஆசீர்வாதங்களை கூலியாக வேஜஸாக கொடுப்பவரே, எங்களுக்கு இப்படி இருக்க விருப்பம் உண்டு. இந்த விருப்பத்தை செயலாக்க உதவி செய்யும் தகப்பனே, இயேசுவே நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.